ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம தேங்காய் துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் தேங்காய் துருவல், கருவேப்பிலை, வரமிளகா, உளுந்து, கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுக்கிறோம். அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை வைக்கிறோம். பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போடுறோம். எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை, உளுந்து இதெல்லாம் போட்டு சிம்மிலே வச்சு நம்ம நல்லா வதக்கணும். அந்த உளுந்து வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுக்க யாருமே இல்லை, ஸ்டாண்டும் கிடையாது. ஸோ நான் கையிலே தான் எடுத்தேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாய்ஸும் அப்படி தான் இருக்கும். இது நான் புதுசு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்காய் துருவல் போடுறோம். நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் துருவல் போட்டு நல்லா வதக்குறோம். வதக்குனதுக்கு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கிறோம். வதக்குனதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக லைட்டாக தண்ணி விட்டு மிக்சியில் போட்டு ரெண்டு அரை அரைக்கிறோம். அந்த அரை அரை வர்றது எப்படி இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நொர நொரன்னு இருக்கணும். அப்போ தான் துவையலுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நைஸாக இருந்தால் நல்லா இருக்காது. நொர நொரன்னு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இது வந்து எதுக்கு நல்லா சைடிஷ் சூப்பராக இருக்கும் அப்படின்னா பழைய கஞ்சிக்கு, அப்புறம் லெமன் ரைஸுக்கு. பழைய கஞ்சிக்கு சூப்பராக இருக்கும். நல்லா நிறையாவே சாப்பிட்லாம் பழைய கஞ்சி. லெமன் ரைஸ்க்கும் நல்லாவே இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank for